Is one fifteen. ஜீவியோட dish என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. எவ்வளோ என்னென்ன கேப்பில் என்னென்ன வேலை பண்ணுறன்றதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அரை மணி நேரத்தில் நான் எவ்வளோ வேலை பண்ணி முடிக்கிறேன்றதையும் காட்டுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்வீட் ரெடி. இந்த ஸ்வீட் வந்து மூணு நாளாக பிளான் பண்ணுறேன். இந்த ஸ்வீட்டை சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்ட்டு. பட் வந்து அது வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லாம் பண்ணி முடித்து சரி ஒரு நெய்வேத்தியமாக பண்ணி இன்றைக்கி பூஜை வேறு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நானும் சில் வித் ஜீவியோட லைஃப்பை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோஸ் போடுறேன். குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்குள்ளே ஒன்னே கால் ஆயிடுச்சு, என்னோடய வேலை ஓவர் ஆயிடுச்சு. வாங்க இப்போ ஜீவி கிச்சனில் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ அழகான கருப்பு கவுனி அரிசி, அல்வா, பொங்கல், என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம், ஆனால் இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று தான். ஸோ நம்மளோட கருணக்கிழங்கு ஃப்ரை ஆல்மோஸ்ட் எல்லா பாத்திரமும் விளக்கியாச்சு, வேறு வழி இல்லை. ஒருத்தருக்கு இவ்வளோ பாத்திரமான்னு கேட்குறீங்க, எனக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் நம்மளோட குதிரைவாலி ரைஸ். அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனால் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் சாப்பிட்றோம். வீட்டில் இருக்கும்போது நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். இது வந்து டைஜஷன்ஸ் தண்ணி. அதுக்கப்புறம் நம்மளோட என்ன சொல்கிறது மொச்சக்காய் அண்டு கத்திரிக்காய் போட்டு ஒரு நல்ல கிரேவி. ஸோ இது வந்து ஜீவியோட கிச்சன். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் இனிமேல் கிளியர் பண்ணி வைக்கணும். காக்காவுக்கும் பூனைக்கும் எப்போவுமே வந்து சாதம் வந்து நான் அந்த ரைஸ் தான், நான் என்ன சாப்பிட்றேனோ அதே ரைஸ் தான் காக்காவுக்கும், என் கூட வர அசிஸ்டன்ஸ்க்கும் அதை தான் பண்ணுவேன் நான். ஸோ அந்த சாதத்தில் இது மீதியாச்சு. ஏன்னா டே பை டே வந்து காக்காவுக்கு சுடு சாதம் ஃப்ரெஷ்ஷாக தான் வைக்கணுன்ற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ இருந்தாலும் இதை நான் ஒரு பாய் ரெண்டு பாய் நைட்டு மறுபடியும் பூனை சாப்பிடுதா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு நான் அதை வந்து எடுத்து போட்டுருவேன். ஸோ இன்றைக்கி ஃபுல் வந்து இப்படி தான் ஜீவியோட கிச்சனில் இன்றைக்கி வேலை இதுதான். நானுமே உங்களை எல்லாம் ரொம்பவே ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். பட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைம் பேலன்ஸ், இடைவிடாத தூக்கம், என்ன சொல்கிறது, நம்மளுக்கு வந்தால் வருஷத்தில் ஒரு மாதிரி ஜாக்பாட் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஜாக்பாட் மாதிரி நம்மளுக்கு டக்கு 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 டக்குன்னு ஒர்க் வரும். வரலன்னா இந்த கிச்சனே அடுப்படி கதின்ற மாதிரி நம்ம இருப்போம். என்ன பண்ணாலும் பண்ணலனாலும் கிச்சன்றது என்னோட ஏரியா. ஸோ எனக்கு வந்து இதே வந்து நான் உண்மையாலுமே ஒரு ஸ்டஃப்டு பராட்டான்னு சம்திங், நான் கடை பேர் சொல்ல விரும்பல, சாப்பிட்டு பார்த்தேன் ஒன்றுமே நல்லா இல்லை. அதுக்காகவே நான் மெனக்கெட்டுட்டு காசையும் கொடுத்துட்டு அதுக்காக நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ணுறதுக்கு சமைச்சிடலாம் அப்படின்ற அப்படின்ற கான்செப்ட் தான் நம்மளுது. நாற்பது நிமிஷம் ஆர்டர் பண்ணி அதை வெயிட் பண்ணி வர டைமுக்கு நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு. அதிகபட்சம் எனக்கு வந்து குக் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ், அதிகபட்சம் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸில் ஆல்மோஸ்ட் நான் வந்து குக்கிங்கை முடிச்சிடுவேன். பட் அதர் வேலை தான் அந்த பாத்திரம் விளக்குறது, அடுப்பு மேடை துடைக்கிறது, இந்த வீடு கூட்டுறது, இந்த துணி மடித்து வைக்கிறது, இந்த துணியை துவைக்க போடுறது, இதெல்லாம் இந்த நச்சு பிடிச்ச வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் எனக்கு டைமிங்ஸ் எடுக்கும். பட் இருந்தாலும் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மூலியமாகவோ இல்லை வீடியோஸ் மூலியமாகவோ நான் உங்களை வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்ற, உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நான் இருக்கணுன்ற நினச்சி ஆசைப்பட்டுட்டு தான் நான் உங்களுக்காக வீடியோஸ் எடுத்து எடுத்து போடுறேன். இதெல்லாம் ஏன் ஜீவி நீங்கள் எங்ககிட்ட காட்டுறீங்க அப்படின்னா, ஜீவி வந்து இவ்வளோ இடைவிடாத வேலை பண்ணுறான்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஜீவி வந்து எப்பயுமே ஆர்டிஸ்ட் கிடையாது, நடிக்கும் போது மட்டும்தான் ஆர்டிஸ்ட்டு. மற்ற டைமெல்லாம் உங்கள் மாதிரி நானும் ஒருத்தி தான். அது சர்வன்ட் மேட் கிடையாது, கூட அப்பா அம்மா கிடையாது, கூட சப்போர்ட்டுக்கு அண்ணன் தம்பி கிடையாது, something something etcetera etcetera etcetera. So இந்த கடின உழைப்பும் ப்ளஸ் நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் தான் நம்மளை எப்போவுமே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ அதனால என்னை பார்த்து நாலு பேர் மோட்டிவ் ஆவேன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். ஹேட்டர்ஸ் இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை. என்ன நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் பூஜையே கதின்னு கடந்தாலும் நம்மளை நல்லவன்னு சொல்ல போகிறது கிடையாது. அதே மாதிரியே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம சினிமா பார்க்கு பீச்சுன்னு சுற்றிட்டு இருந்தாலும் நம்மளை இது பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு வாழ்க்கை ஒன்ஸ் தாங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஹாப்பியாக, எனக்கு பிடிச்சது ஒரே ஒரு விஷயம் சாப்பாடு. ஸோ அது நான் சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சது சாப்பிட்றேன் அப்படின்னா மட்டும்தான் நான் கொஞ்சமாவது திருப்தியாக சாப்பிடுவேன். அந்த ஷூட்டிங் சாப்பாடு உண்மையாலுமே நல்லா இல்லைங்க. யார் பார்த்தாலும் கவலை இல்லை, நம்ம உண்மையை சொல்கிறதுனால நம்ம பயப்பட போகிறது கிடையாது. ஸோ அதனாலேயே எனக்கு நாக்கு ஷூட்டிங் போயிட்டாலே நாக்கு செத்த மாதிரி ஆகிடும். ஆனால் ஷூட்டிங் போகலன்னா நம்மளுக்கு நாக்கே செத்து போயிடும். ஏன்னா அது ருசியாக சாப்பாடு கிடைக்காதே. ஸோ அதனால் உழைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம உழைச்சிருவோம், குக் பண்ண வேண்டிய நேரத்தில் நம்ம குக் பண்ணிடுவோம், சாப்பிட வேண்டிய நேரத்தில் நம்ம சாப்பிடுவோம். இதை சொல்கிறதுக்கு எனக்கு யோகியே கிடையாது. ஏன்னா நான் காலையிலேருந்து இப்போ வரைக்குமே நான் வந்து ஒன்றுமே சாப்பிடலை. ஏன்னா பெட்டை விட்டு ரிட்டன் ஆகி உருண்டு ஒம்போதரை அந்த மாதிரி ஆகும். பண்ணலான்னு வச்சு முடிச்சு எடுத்து பத்து ஆகிடும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் பார்ப்பீங்க, அம்மா அப்பா கால் போகும், தங்கச்சி கால் போகும், வரும், பேசுவான், நம்ம பேசுவாங்க, வீடியோ கால்ஸ் போகும். இதுக்கு நடையில் வந்து நடுவில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ் போகும், இதுக்கு நடுவில் எக்ஸட்ரா எக்ஸட்ரா கால்ஸ் வரும். எடுத்து எடுத்து பா பார்த்து பேசிக்கிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி நான் முடிக்கும் போது ஒன் ஒன் தேர்ட்டி ஆகிடும். அது வந்து இன்றைக்கி டிஷ்ஷஸ் வந்து ரொம்ப கம்மின்றதுனால. பட் இதுவே எனக்கு இன்றைக்கி போதும். ஏன்னா எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஜிம் லைஃப்பை நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒர்க் அவுட்டை நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். உடம்பு டிஷர்ட்லாம் பத்தாமல் போகிறது எனக்கு தானே தெரியும். ஸோ டபுள் எக்ஸல் போகக்கூடாதுன்னு, பட் அதுக்கான டைமிங்ஸ் தான் நான் சொல்கிற மாதிரி எப்போவுமே எனக்கு டைமிங்ஸ் தான் செட்டே ஆக மாட்டேங்குது. ஸோ இருக்கிற டைமை எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி போயிடணும்னு நானும் போகிறேங்க. லைவ் ஏன் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னா, லைவ் வர்றதுக்கு உண்மையாலுமே வந்து உட்கார அப்படியே ட்ராவல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டு ஒன் வீக்காக வந்து எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி போய்கிட்டு வந்துக்கிட்டே இருப்போன்ட்டு. இந்த ஷூட்டிங் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆச்சுன்னா நைட் லெவன் ஓ கிளாக் தான் எங்களுக்கு முடியும். அதுக்கு மேலே வந்து க்ளீன் பண்ணி நம்ம அகைன் நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லனா ரிப்பீட் பண்ண வேணான்றது என்னோட தாட்டு. ஸோ எக்ஸ்பிளைன் டீட்டெயில்டாக நம்ம அதே மாதிரி போயிட்டு அங்கே லைவ் போடுங்கன்றீங்க. அங்கே லைவ் போடுற அளவுக்கு டைம் நிச்சயமாக இருக்காது. ஸோ அன்னைக்கு சம்பளம் கொடுத்து நம்மளை கூப்பிடுறாங்க, அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்மளால் பேசவும் முடியாது. அது ஒரு விஷயம். விஷயம் அப்படின்னு லைவ் போடுங்க, வந்து ராகுலோட லைவ் போடுங்க, ஐ மீன் கேபி. பட்டு அவங்கள உங்களோட கம்ஃபர்டபுள்னு ஒன்று இருக்குது. அதனால் எல்லாருமே ஒரே மாதிரி. ஸோ அவங்கள நம்ம ஒன்றுமே ஜீவிதா இருக்கணும்னா அதுக்கு நான் ஓகே அப்படின்னு சொன்னால் அது மாதிரி எல்லாருமே ஒத்து தெரியாது. நமக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். ஷூட்டிங் ஸ்பாட் சொல்கிறீங்க, ஷூட்டிங் ஸ்பாட் வந்தால் உங்களுக்கு ஃபோன் கூட ஒரு சின்ன கேப் தான். உங்களை நாங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்க முடியாது. இருக்கிறதுனால அப்படியே ஓடுற அளவுக்கு ஓட குதிரையை எப்பயுமே நிறுத்தவும் முடியாது. இருக்கட்டுமே, நம்ம எப்படி தான் ஓடுற அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோஸ் பார்க்குறேன், போடுறேன், என்ஜாய் பண்ணுங்க. நிஜமாக பசி எடுத்துச்சு, ஒன் தேர்ட்டி ஆக போகுது. வெயில் பயங்கர மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஓகே வந்துச்சு. வேறு விஷயம் கிடச்சிச்சின்னா நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே பாய். எங்கள் பாருங்கள், அதனால கண்டிக்காதனால அதனால சுற்றி வச்சிருக்கு. இந்த விஷயம் தான் வரும். பட் ஆனால் இங்கே தூக்கம் இல்லை, சாப்பிட்டா தண்ணி குடிக்கல. முயற்சி பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணணும். ஓகேங்க, bye. Love you so much. Keep supporting chill with Jeevi. Bye. ஃபுட்டுங்கிறது என்னோடய ஃபேவரட். அது கருணக்கிழங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரட். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்து. இந்த பன்னெண்டு பத்துக்கு நம்ம இன்றைக்கி தேதிக்கு இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இது வந்து எவ்வளோ நிமிஷத்தில் வந்து வெறும் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணாமல் இருக்கும். பாத்திரம் ஃபுல்லாக நம்பி வழிஞ்சிருக்கு. இந்த தண்ணி மட்டும் கொதிக்க வச்சுருக்கோம். ஆல்மோஸ்ட் பன்னெண்டு நாற்பது, எனக்கு ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்குங்க அந்த தண்ணி கொதிக்க வைக்க. ஐ மீன் பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சு க்ளீன் பண்ணி இந்த கருணக்கிழங்கு ரோஸ்ட்டு வறுத்து, அதுக்கப்புறம் இந்த பொங்கலுக்கு கருப்பு கவனி அரிசி பொங்கல் சத்தியமாக நாலு நாளாக ட்ரை பண்ணுறேன். நாலு நாளாக ஃப்ரிட்ஜில் ஊற வச்சதை எடுத்து எடுத்து வச்சுட்டு போகிறேன். ஸோ எனக்காக வந்து கொஞ்சம் குதிரைவாலி ரைஸ் வந்து வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது காக்காக்காகவே முழுக்க முழுக்க, ஏன்னா பழைய சோறு போடுறது கிடையாது, காக்காக்காகவே சுட சுட சாதத்தில் ஒரே ஒரு டம்ளர் மட்டும் காக்காவுக்கு தனியாக வச்சு பாதி வந்து பிரித்து அதே தயிரை போட்டு எள்ளை போட்டு கொஞ்சமாக வந்து காக்காக்கு அதில் வந்து கொஞ்சம் கருவாடு போட்டு வந்து நம்ம பூனைக்கு. ஸோ சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க.
மக்களே, சில் வித் ஜீவிக்கு பதினொன்னே முக்காலுக்கு வரவேற்கிறேன்.
உண்மையாலுமே என் சாப்பாடு நான் என்ஜாய் பண்ணுறேன்.
எஸ், வீடு கூட்டியாச்சு, ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு பத்தரைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இதெல்லாம் அள்ளி போட்டுட்டு பாத்திரத்தை விளக்கணும். சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. மொச்சக்காய் அண்ட் வந்து கத்திரிக்காய், ஸோ கிரேவி. இது ம இப்போ வரைக்கும் இதை பண்ணியிருக்கேன். மீதி என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். சாப்பாடு காக்காக்கு வடிச்சிருக்கேன். எனக்கான ரைஸ் இங்கே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், என்ன சமையல்னு பார்த்துடலாம்.